இருபத்தி நாலு நேரத்தில் இருபது மணி நேரம் இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிற இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில் நலச்சங்கங்கள்லாம் இன்னைக்கு நாலஞ்சு தொகுதியில் மூணு கூட்டத்தை நடந்து போச்சு. அதில் நலச்சங்க நிறுவனம்லாம் அந்த மாதிரி பேசுறதே கிடையாது. ஏன் பல்லாவரம் நலச்சங்க நிர்வாகி சந்தானம் மாநாடுங்கிறார் நம்ம ஆட்சியை நல்லா இருக்குதுங்களா. அதனால் பொதுமக்கள் நலச்சங்க நிர்வாகிகள் எல்லாம் இன்னைக்கு நமக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. காஞ்சிபுரத்தை மாவட்டம் அந்த கூட்டம் தான்டா அப்படின்னு பெயரை பெற அளவுக்கு அந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்துகிறோம். அனைவரும் அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்திட வேண்டும் என்று நேரடியாக நிறைவேற்றி தருவோம். இரநூறு தொகுதின்னு சொல்றாரு, அதிகமாக ஜெயிப்போம் ஜெயிப்போம்.
அன்னை தமிழ் மண்ணில் இவர் அன்பு புதல்வன், எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார். கழக கொடியேந்தி போர் முரசு கொட்ட அஞ்சா வீரன் கூட்டம் நடுவே வருகிறார், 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 அண்ணன் வருகிறார். உதயநிதி ஸ்டாலின் வருகிறார், வருகிறார், களத்தில் வருகிறார். இடி முழங்க இளம் தலைவர் வருகிறார். இளைஞ படை குலுங்கிடவே வருகிறார். இன பகைவர் நடுங்கிடவே வருகிறார். வருகிறார் மாவீரன் வருகிறார். வரலாறு படைக்க கலைஞராக வருகிறார். ஓஹோ வெற்றி சூரியன் உதித்து விட்டார், தமிழர் மனதில் நிலைத்து விட்டார். அண்ணா கலைஞர் தலைவர் ஸ்டாலின் களத்தில் சென்று தடைகளை உடைக்கின்றார். கழக படையை நடத்துகிறார், கட்டுப்பாடாய் இயக்குகிறார். எளியோர் வாழ்வும் வளமும் நலமும் மனமும் மகிழ துயரங்கள் துளைக்கின்றார். இந்தி திணிப்பதை என்றும் எதிர்த்திடுவார். சீரும் செந்தமிழ் வேங்கையாக நம் மண்மொழி மானம் காத்திடுவார். எங்கள் உரிமைகள் மீட்டிவர் நாட்டையே ஆண்டிடுவார். வா வா வரும் காலமே வா, வாகை சூடிடவே வா.
தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் தாம்பரம் கிழக்கு பகுதி சார்பில் பணிவான மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுள்ள காரணமெல்லாம் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். நம் உயிரினும் ஒப்பற்ற தலைவர் அவர்கள் நமது மதிப்பிற்குரிய மாவட்ட கழக செயலாளர் அவர்களிடத்திலே ஒரு மண்டல மாநாட்டை நடத்த சொல்லி அந்த மாநாட்டு பணிகளும் நமது அருகில் இருக்கின்ற மகாபலிபுரம் திருவனஞ்சை பகுதியில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கடந்த வாரம் எங்களுக்கெல்லாம் மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் பகுதி கழக செயலாளர் மற்றும் ஒன்றிய கழக செயலாளர், பேரூர் கழக செயலாளர் எல்லாம் அழைத்து மாவட்ட கூட்டம் நடத்தினார்கள். அந்த கூட்டத்தின் அடிப்படையிலே அவர் கூட்டத்தில் என்னென்ன கூறினார்களோ அதை நான் உடனடியாக எங்கள் பகுதிக்கு உட்பட்ட வட்டக்கழக கூட்டத்தை எல்லாம் கூட்டி அந்த வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள் எடுத்து நமது அண்ணன் என்ன எதிர்பார்க்கிறார், தாம்பரம் கிழக்கு பகுதிக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு பூத்துகள் உள்ளன. அந்த எழுபத்தி ரெண்டு பூத்துகளும் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே போக வேண்டிய நிர்வாகி வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பேர் நம்ம வந்து அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நமக்கு இங்கே மாவட்ட கழக செயலாளர் இடத்திலே நான் ஒரு உங்கள் முன்னிலையில் ஒரு உறுதியை அளிக்கின்றேன். தாம்பரம் கிழக்கு பகுதி சார்பில் குறைந்தது ஒரு ஆயிரம் பேருக்கு குறையாமல் நாங்கள் அந்த கூட்டத்திற்கு வந்து வருகை தந்து உரிய அண்ணன் அவர்கள் நமக்கு முன்னாடியே வந்து அந்த டேபிள் சேரெல்லாம் நமக்கு வந்து முன்னாடியே போட்டிருக்காரு, தளபதிக்கு முன்னாடியே.
வாகை சூடிடவே இந்திய வரலாற்றை இங்கிருந்து தமிழ் இனம் சிலிர்த்திட எழுதிடுவார். வீரம் வீரம் கொண்டு இமய சிகரம் வென்று சரித்திரம் படைத்திடுவார். துள்ளிப்பாயும் மாணவரும் துடிப்பு மிக்க இளைஞர்களும் அண்ணா அண்ணா என்று பந்தம் பாசம் காட்டும் அன்பக தலைவரவர். பாசிச கூட்டத்தை வீழ்த்தி வேறறுப்பார் பாயும் திராவிட சிங்கமாக இங்கு மாநில சுயாட்சி நிலைநாட்டி கொள்கை மன்னராய் இருந்திவர் கோட்டையை ஆண்டிடுவார். வா வா அண்ணனே வா, வாகை சூடிடவே வா, வா வா அறிவாலயமே வா, கழகம் வென்றிடவே வா, வா வா இளம் தலைவனே வா, இமயம் வென்றிடவே வா. வா.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.